ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தா ரெடிமேடு கறிக்குழம்பு மிக்ஸ் எப்படி சமைக்கலாம். குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். நீங்கள் வேறு எதுவுமே போட வேணாம், தாளிக்க வேணாம். கறி எடுத்து அதிலே போட்டுருவோம். குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு குக்கு போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறோம். மூடி வச்சு நம்ம வந்து சாதாரண உங்கள் வீட்டில் எந்த குக்வேர் இருக்கோ அந்த குக்வேர் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் ஏஎம்சியில் பண்ணுறதுனால ஏஎம்சியில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 2 மினிட்ஸ் குறைஞ்சது விட்டால் போதும். அடுப்பு சிம்மில் வச்சிடணும் ஹீட் பண்ணினதுக்கப்புறம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசத்தோட நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். பாருங்கள், ஆஃப் குக்கும் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் இதில் நம்ம ரெடிமிக்ஸு கறி குழம்ப 2 ஸ்பூன், அதாவது இந்த சின்ன குக்கர் நிறைய குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 2 கூட இல்லை, 1.5 ஸ்பூன் போதுமானது. இதுக்கு நம்ம 1/4 லிட்ரு தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நான் வந்து அடுப்பு ஃபுல்லில் வச்சுருக்கேன். இதோட நீங்கள் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், உங்களுக்கு சாப்பிட என்ன காய் வேணும் போடலாம். என்கிட்ட வந்து பச்சை பட்டாணி ஊற வச்சது, அதுவும் கொஞ்சோண்டு போடுறேன். இதில் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் சுள்ளுக்குன்னு வேணும்னா உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம், வேறு எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம இப்போ குக்கரை மூடி எடுத்துருவோம். இதுலேயே உங்களுக்கு வந்து மிளகாப்பொடி, வெங்காயம், தக்காளி, தயிர், இஞ்சி, பூண்டு எல்லாமே A to Z இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் ஹைஜீனிக்காகவும் எந்த கெமிக்கலும் போடாமல் செஞ்சுருக்கோம். குக்கரை செக்கி குயிக்கிலிட்டு போட்டு மூடிடுறோம். ஒரு ப்ரெஷ் பண்ணிவிட்டு மூடிடுறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் குழம்பு நிறையா வைக்கணுமா, 1 கிலோ மட்டன் போட்டு நிறையா குழம்பு வைக்கணுமா, 1/4 கிலோ அளவுக்கு நம்ம ரெடிமிக்ஸ் போடலாம். இப்போ நான் ஒரு 100 கிராம் 125 கிராம் இருக்கும். இப்போ இது ஒரு 2 பேர் 3 பேர் ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது 2 பேர்னா 2 நேரம் சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து நல்லெண்ணெயை ஊற்றி தான் செய்கிறோம், வேறு ரீஃபண்ட் ஆயில் எதுவுமே கிடையாது. ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இல்லை எங்களுக்கு வந்து தேங்காய் ஊற்றி தான் நாங்கள் செய்வோமா, அதில் கொஞ்சோண்டு அரைச்சி ஊற்றிக்கோங்க. இறக்கையில் கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவி இறக்கிருங்க, குழம்பு ரெடி ஆகிடும். இவ்வளோ ஈஸியாக வித்தின் செகண்டில் ஏஎம்சி குக்கரில், சாரி வித்தின் செகண்டில் எந்த குக்கரில் வச்சாலும் கறி குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம ரமலான் நேரத்துக்காக இதை யோசித்து யோசித்து செஞ்சது. உங்களுக்கு ரமலான் நேரத்தில் சகர் நேரமாகட்டும், முந்தின நேரமாகட்டும் உங்களுக்கு சாப்பாடுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே இந்த மசாலா வச்சு நீங்கள் கிரேவியாக வேணாலும் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மசாலாவை குறைச்சி கிரேவி வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பட்டர் பீன்ஸ் குருமா வைக்கணும், உருளைக்கிழங்கு குருமா வைக்கணும், சிக்கன் குருமா வைக்கணும், குருமா சம்மந்தமாக என்ன வேணாலும் வச்சுக்கலாம். எலும்பு குழம்பு வைக்க எதுனாலும் கிரேவியாக இருந்தால் மசாலா கம்மியாக போட்டுக்கிறணும், குழம்பா இருந்தால் கொஞ்சம் கூட போட்டு தண்ணி ஊற்றிக்கிறணும், அவ்வளோதான்.
நல்லா குக் ஆகிடுச்சு. உங்கள் குக்கருக்கு வந்து ஒரு விசிலா ரெண்டு விசிலா மட்டன் எவ்வளோ வேகுமோ அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு அவ்வளோதான், 3 நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏர் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் கொலகொலப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. மல்லியை போட்டு இறக்கிடுறேன். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்ச்சோறு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏஎம்சி குக்கரில் நம்ம போட்ட எண்ணெய் அப்படியே மிதந்துருச்சு. நார்மல் குக்கரில் மிதக்கலை அப்படின்னா உங்களுக்கு தேவைன்னா மிதக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஆனால் இதில் இருக்க ஆயிலே போதுமானது. ஆயில் அன்ஹெல்த்தி. சகர் நேரத்துலேயோ இல்லை அதுக்கு முன்னாடி நைட் சாப்பாடு தோசைக்கோ சாப்பிட்டீங்கன்னா நெஞ்ச கரிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி உள்ள ஒரு பேஸ்ட்டு தான் இது. உங்களுக்கு இது வேணும்னு நினச்சிங்கன்னா நான் என்னோடய ஃபோன் நம்பர் இதில் மென்ஷன் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்கள். 1 கிலோ பேஸ்ட்டாக நீங்கள் அப்படியே வாங்குனீங்க அப்படின்னா 450 ரூபா. அரை கிலோ வாங்குனீங்கன்னா 250 ரூபா. வாங்கி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. Thank you, thank you very much.